Super star rajinikanth நடித்த coolie படத்தின் ஆடியோ லான்ச் மிக மிக பிரம்மாண்டமாக நடந்து முடிஞ்சிருக்குது. இந்த ஆடியோ லான்ச்சில் super star rajinikanth பல விதமான கருத்துக்களை பேசியிருக்கிறார். அதில் இப்போ நம்ம மென்ஷன் பண்ணுறது நம்ம புரட்சி தமிழர் என்று அழைக்கப்படுகிற சத்யராஜை பற்றி நம்ம super star rajinikanth பேசின ஒரு பேச்சை பற்றி தான் பேச போகிறோம். என்ன பேசினாரு அப்படின்னா, அதாவது வழக்கமாக சத்யராஜை புகழ்ந்து தான் பேசுவார், அது ஆடியோ லான்ச், அதுதான் நியாயமும் கூட. ஆனால் சத்யராஜுக்கும் ரஜினிக்குமான அந்த ஒரு நட்பை பற்றியும் சொல்லணும், பகையை பற்றியும் சொல்லணும். நட்புனா எயிட்டிஸில் sathyaraj அவர்கள் பார்த்தீங்கன்னா எஸ் பாஸ் அப்படிங்கிற அடியாளாக தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்து படிப்படியாக வில்லனாக உயர்ந்து அதுக்கப்புறம் ஹீரோ ஆனவர். ஆனால் அந்த வில்லனாக இருக்கும்போது ரஜினிக்கும் கமலுக்கும் பல படங்களில் வில்லனாக நடிச்சிருப்பார். இன்னும் சொல்லப்போனால் ரஜினியோட மிஸ்டர் பாரத் படத்தில் ரஜினிக்கும் சத்யராஜுக்குமான அந்த கேட் அண்ட் மவுஸ் பிளே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட காம்போ ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா sathyaraj ஹீரோ ஆனதுக்கப்புறம் அது உடையுது. ஆனால் கிட்டத்தட்ட sathyaraj மிகப்பெரிய ஹீரோ ஆகி புகழின் உச்சிக்கு போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சில வருடங்களுக்கு முன்பாக, அதாவது ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது காலகட்டத்தில் நம்ம sathyaraj அவர்கள் ரஜினியை ஒரு மேடையில், அது என்ன மேடைன்னு உங்களுக்கு தெரியும், காவிரி நதிநீர் பிரச்சனை, அந்த பிரச்சனைக்காக ஒரு போராட்டம் மேடை, அதில் வந்து கலந்துக்கிட்ட rajinikanth அவர்கள் சத்யராஜின் மிக கொடூரமான ஒரு தாக்குதலுக்கு ஆளானார். ஏன்னா sathyaraj அவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப காட்டமாக தன்னுடைய கருத்தை வெளியிட்டார். அதில் பர்டிகுலராக குறிவைத்து ரஜினியை தாக்கினார். அதோடு இருந்தால் பரவாயில்ல, அதுக்கப்புறம் கிடைக்கும் சந்தர்ப்பங்களில் எல்லாம் ரஜினியை sathyaraj அவர்கள் விளாசி விளாசி விளாசினார். ஸோ இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சிவாஜி படத்தில் வில்லா நடிப்பீங்களான்னு சங்கர் நம்ம சத்யராஜிடம் கேட்க, அதற்கு sathyaraj கண்டிப்பாக, ஆனால் அதே மாதிரி நான் எப்படி வில்லனாக இருந்து ஹீரோவானவனோ அதே மாதிரி தான் ரஜினியும் வில்லனாக இருந்து ஹீரோ ஆனவர். நான் சிவாஜி படத்தில் வில்லனா நடித்தா நான் நடிக்கிற செம ரகல படத்தில் rajini வில்லனா நடிப்பாரா அப்படின்னு சொல்லி ரஜினியை பயங்கரமாக நோஸ்கர் செய்தார். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா coolie படத்தில் sathyaraj நடிக்கப் போகிறார் அப்படின்னு தகவல் வந்துச்சு. எல்லோருக்குமே பயங்கர ஆச்சரியம். ஆனால் அந்த ஆச்சரியம் அதிசயமாக நடந்தே முடிந்து விட்டது. இப்போ நம்ம ஆடியோ லான்ச் ஸ்பீச் வந்தோம்னா rajini அவர்கள் இதை குறித்து பேசுவாரா அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கும் போது நிச்சயமாக பேசினார் rajini. ஆனால் அவர் பேசின பேச்சு தான் எல்லோரையும் பாராட்ட வச்சிருக்கு. rajini அவர்கள் என்ன சொன்னார்னா, சத்யராஜுக்கும் எனக்கும் கருத்தியல் ரீதியாக ஆயிரம் முரண்பாடுகள் இருக்கலாம். ஆனால் sathyaraj அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒருத்தரை பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்கு, பிடிக்கலன்னா பிடிக்கல, உங்ககிட்ட இந்த கருத்து இந்த விஷயம் எனக்கு பிடிக்கல அப்படின்னு மூஞ்சிக்கு நேராக ஓப்பனாக சொல்லிட்டு போயிடுவார், திட்டிட்டு போயிடுவார். இவங்களை நம்பலாம். ஆனால் எதுவுமே சொல்லாமல் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க என்றைக்குமே டேஞ்சர் தான் அப்படின்னு சொல்லி நம்ம super star rajinikanth சத்யராஜை பாராட்டினார். ஸோ sathyaraj அவர்கள் இவ்வளவு வந்து தாக்குதல் நடத்தியும் கூட ரஜினி அவர்கள் அதையெல்லாம் மனசில் வச்சுக்காம அதை பாசிட்டிவாக பார்த்த விதம் அவரை வந்து மேன்மேலும் அவர் மேலே மரியாதை வர வைக்கிறது அப்படின்னு ரசிகர்கள்லாம் வந்து பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.